ஒளிப்புள்ளி பரமாத்மா. ஆனால் என்னுடைய ரூபம் ஒரு சிறிய ஒளிப்புள்ளியாக இருக்கிறது. நான் ஆயிரம் சூரியனை விடவும் பிரகாசமிக்கதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பரமாத்மாவின் அளவு கடந்த சக்தியானது உலகிற்கு எப்பொழுதும் ஒளியை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் ஒரு மிக சிறிய புள்ளி உருவில் இருக்கும் சக்தியாக இருக்கிறேன். ஒரு ஆத்மாவாக, பரமாத்மாவாக நான் ஸ்தூல கண்களுக்கு புலப்படாத ஒளிப்புள்ளி வடிவத்தில் இருக்கிறேன். ஒரு புள்ளி சிறியதாக இருப்பினும் அது சக்தி நிறைந்ததாக இருக்கிறது. அந்த காரணத்தால் என்னை சக்தியின் கடல் என்றும், எல்லா தெய்வீக குணங்களின் கடல் என்றும், அனைத்து ஞானத்தின் கடல் என்றும் அழைக்கின்றனர். நான் கடலாகவும் அதே சமயத்தில் விதையாகவும் இருக்கிறேன். அந்த விதைக்குள் அடங்கியிருக்கும் சக்திகளில் வாழ்வாதாரங்களின் நுட்பமான இயல்புகள் அடங்கியிருக்கின்றன. நான் ஒரு நிரந்தரமான ஆடாத அசையாத ஒளியை எப்பொழுதும் ஒரே நிலையில் பிரகாசிக்கக்கூடிய புள்ளியாக இருக்கிறேன். இந்த ஒளியினால் எல்லா ஆத்மாக்களையும் ஈர்க்கவும் ஆத்மாக்கள் சுகத்தை அடையவும் முடிகிறது. நான் இருண்ட நிலையில் இருக்கும் ஆத்மாவை ஒளிமயமாக்கி அதற்கு தெய்வீக உண்மையை மீண்டும் புரிய வைக்கிறேன். ஒளியை விட வேகமாக நான் அன்பு மற்றும் அமைதியின் கதிர்களினால் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஆறுதலை அளிக்கிறேன்.